இப்படி இந்த தானியத்தை எல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு அதை முளை கட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த தானியத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அத்தனையுமே நம்ம விந்துவை ஒரே இரவில் நல்லா கொல கொலன்னு கட்டியாக்கிடும். அப்பேற்பட்ட தானியம் தாங்க இது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய தானியம் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக பச்சை பயிறு ஒரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்காங்க. பிறகு ராகி ரெண்டு ஸ்பூன் இதுலேயே சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்திக்கலாம். அவ்வளவு தாங்க. இந்த மூணு தானியத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பகல் ஃபுல்லாக ஊற வச்சிருங்க. நைட்டில் இதை அப்படியே ஒரு காட்டன் துணியில் அப்படியே இறுக கட்டி வச்சிருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. எல்லாமே நல்லா முளை கட்டிடும். அதுக்கப்புறம் இதை அப்படியே சாப்பிட்டாலும் சரி, நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனையுமே நல்லா செயல்படும். நம்ம உடலுக்கு குதிரை சக்தியை ரொம்ப அதிகமாக தரக்கூடியது தான் இந்த தானியங்கள். அதுலேயும் இந்த ராகி வெந்தயம் இந்த இரண்டுமே நம்ம விந்துவை நல்ல சீக்கிரமாக கட்டியாக்கி உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப அதிகரிக்கும். விந்து சக்தியை அதிகரிக்க இந்த மூன்று தானியத்தையும் கண்டிப்பாக இந்த மாதிரி முளை கட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய விந்து சக்தி என்பதும் அதிகரிக்கும். தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு நல்ல இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதனுடைய நன்மைகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். நான் வீடியோக்காக சாம்பிளுக்கு கொஞ்சமாக எடுத்து காட்டியிருக்கேன். நீங்கள் அதிகமாக இந்த மாதிரி ஊற வச்சு முளை கட்டி வச்சுக்கிட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. முழுமையான பலனை நீங்கள் பத்தே நாளையில் உணர்வீங்க.